அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, அற்புதமான கால நேரம். பொதுவாக ராசிக்கு 6ஆம் இடத்துல சனி மறைஞ்சிருந்தாருன்னு வச்சுக்கிடுங்களேன், அது ஒரு நல்ல யோகமான ஜாதகம் அப்படின்னு தான் சொல்லணும். பொதுவாகவே அசுப கிரகங்கள் மறைஞ்சிருப்பது சிறப்பு, இது எல்லாரும் சொல்லக்கூடிய வாய்ப்பு, ஒரு வாக்கியம். ஆனால் துலாம் ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான், அதிலும் உங்க ராசிநாதன் சுக்கிரன் வந்து அங்க என்ன பண்றாருங்க, உச்சம் அடையக்கூடிய ஒரு வீடு. அந்த இடத்துல உங்க ராசிக்கு 5ஆம் அதிபதி 5 9 அமையக்கூடிய சனி பகவான் எங்க போய் உட்காராருங்க, 6ஆம் இடத்தில் மறைவு. அப்ப நிச்சயமா இந்த சனி பகவானுடைய வக்ரம் என்னை பொறுத்த வரையிலும் துலாம் ராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல யோகமா நல்ல ராசியான முறையில தான் இது அமையுது. ஏன்னா துலாம் ராசி அன்பர்களுக்கு நிறைய விஷயங்கள் நடக்க வேண்டியது உண்டு, நிறைய பெண்டிங்ல இருக்கு, நிறைய வெயிட்டிங்ல இருக்கு, நிறைய சத்விஷயங்கள், ஒரு சுபத்துவமான விஷயங்கள், அதிர்ஷ்டங்கள், மகிழ்ச்சியான மங்களகரமான விஷயங்கள் எல்லாம் துலாம் ராசி அன்பர்களுக்கு நடக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாம் பெண்டிங்ல வெயிட்டிங்ல காத்துக்கிட்டு இருக்கு. அப்படி பார்க்கின்ற பொழுது துலாம் ராசி அன்பர்களே, இந்த சூழ்நிலையில் உங்க ராசிக்கு 6ஆம் இடத்தில் அமையக்கூடிய சனி பகவான் வக்ரகதி அடைகிறார். இந்த சனி வக்ரகதி அடைகின்ற பொழுது துலாம் ராசிக்கு அது சிறப்பான யோகமாகத்தான் அமையும். துலாம் ராசி அன்பர்களே, ஆறாம் இடத்தில் சனி மறைந்தாலும் அசுபர் 6ஆம் இடத்தில் மறைவது சிறப்பு என்ற விதிப்படியும் துலாம் ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய ஜூலை மாசத்திலிருந்து டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி வரை இன்னும் கூட ஒரு யோகமான காலம், ஒரு வளர்ச்சியான காலம், நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கான காலமாக அமைகிறது எனதருமை துலாம் ராசி அன்பர்களே. ராசிக்கு 9வது வீட்டில் இருக்கக்கூடிய குரு, வீடு கொடுத்த குரு 9வது வீட்டில் இருக்கிறார். 5ஆம் அதிபதி 6ஆம் வீட்டில் 4 5 கூடிய சனி உங்களுக்கு சுபரா போயிடுறார். பொதுவா துலாம் லக்னம் துலாம் ராசிக்காரங்களுக்கு சனி வந்து நிறைய நேரங்கள்ல சுபத்துவமா அமைந்து விடுகிறார். நல்ல பல யோகத்தை கொடுத்து விடுகிறார். அப்ப நீங்க இதையெல்லாம் மனசுல வச்சு பார்க்கின்ற பொழுது உலகம் முழுவதும் வாழக்கூடிய துலாம் ராசி அன்பர்களே, உங்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற கஷ்டங்கள், அது ஃபேமிலிக்குள்ள வரக்கூடிய ப்ராப்ளமாக இருக்கலாம், குறிப்பா கணவன் மனைவி இடையே வரக்கூடியதாக இருக்கலாம். ஏஜ்டு பர்சன்ஸா இருப்பாங்க, வயதான தம்பதிகளா இருப்பாங்க. அங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு மனக்கவலையாக இருக்கும். மனைவியை பற்றிய குறைகள் அல்லது மனைவி பற்றிய கவலைகள், அவங்க அப்படி பண்ணிட்டாங்க, இப்படி செஞ்சிட்டாங்க, இப்படி இருக்காங்க சார் அப்படின்னு. அப்ப அந்த கணவன் மனைவி இடையே வரக்கூடிய பிரச்சனைகள், அது குறிப்பா ஏஜ்டா வரக்கூடியதுன்னா சனி வயசானவங்க. அதே சமயத்துல இளம் தம்பதிகள் அவங்களுக்குள்ள வரக்கூடிய மனக்கசப்புகள், கல்யாணம் ஆகி வெகு விரைவிலேயே டிவோர்ஸ்க்காக அப்ளை பண்ணிக்கிறது, அம்மா வீட்டில் போய் உக்காந்துக்கிறது, அம்மா பேச்சை கேட்டுட்டு குடும்பம் பண்ணாமல் இருக்கிறது, நீ இங்கே தான் வரணும்னு சட்டம் போடுறது, இதெல்லாம் இன்னைக்கு நிறைய பெண்கள் தங்களுடைய வாழ்க்கையை வீணடித்து கொண்டிருக்கிறார்கள். நான் அதுதான் சொல்லுவேன். நிறைய பொம்பளை பசங்க அது அவங்க அம்மா சொல்லி நீ கிளம்பு முதல்ல போய் அவங்க கூட இருன்னு சொல்லணும். அவ என்ன சொல்றாளோ அதுதான், சுயநலமா யோசிச்சிடுறாங்க. அப்ப அது மாதிரி கணவனை பிரிந்திருக்கக்கூடிய பெண்கள் அல்லது மனைவியை பிரிந்திருக்கக்கூடிய கணவன்கள், இந்த பிரிவுகள்லாம் இருக்கு பார்த்தீங்களா? பெற்றோர்களை விட்டு பசங்க பிரிஞ்சிருக்கிறது, பசங்களை விட்டு பெற்றோர்கள் பிரிந்திருப்பது, வேலை நிமித்தமா பையன் வெளியூர்ல வேலை செய்யறான், வெளிநாட்டுல வேலை செய்யறான், அங்க போய் குடியிருக்கிறான், அல்லது படிப்புக்காக அங்கே போயிருக்கிறான், வேலைக்காக அங்கே போயிருக்கிறான், தொழிலுக்காக அங்கே போய் இருக்கிறான். அதே போல நிறைய நம்ம பார்க்குறோம் வெளிநாடுகளில் வெளி மாநிலங்களில் வேலை செய்யக்கூடியவங்களா, நான் திரும்பியும் ஊருக்கு போயிடலாம் சாமி, அப்பா அம்மா அங்கே தனியாக இருக்கிறாங்க, போய் விவசாயமே பார்க்கலான் இருக்கேன், அங்கே போய் பிஸ்னஸ் பண்ணலான் இருக்கேன். அந்த மாதிரியும் நம்ம துலாம் ராசி அன்பர்களை பார்க்கின்றோம். அப்போ பிரிந்து இருக்கக்கூடிய உறவுகள், குறிப்பா குடும்பத்துல இருந்து வரக்கூடிய மன கஷ்டங்கள், மன சங்கடங்கள், மனக்கசப்புகள் இருக்குமே ஆனால் அந்த மனக்கசப்புக்கள் எல்லாம் விலகி மீண்டும் ஒன்றிணையக்கூடிய அற்புதமான கால நேரமா இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த சனி வக்ரம் அமைகிறது. இது சரிவர அமைஞ்சுக்கணும்னா அது அவங்கவுங்க ஜாதக பிரகாரம் பார்த்து அந்தந்த கிரகத்துக்கு செய்ய வேண்டிய ஒரு வழிபாடுகளை செய்வாங்கனாக்கா, தெரிஞ்சு செய்வாங்கனாக்கா அது இன்னும் கூட அவங்களுக்கு வெற்றியை தூக்கி கொடுத்துரும், வாரி வழங்கிடும் வெற்றியை.
அதே போலத்தான் தொழில் அமைப்புகளிலுமே கூட துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த சனி பகவானுடைய வக்ரம் நிச்சயமா நல்ல ஒரு உயர்வை தரக்கூடியதாக இருக்கும். ஏன்னா தொழில் அமைப்புகள் ரொம்ப முக்கியம், பிஸ்னஸ் ரொம்ப முக்கியம். தொழில எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, சரிவர அந்த தொழில் அமையாம இருக்கு, அல்லது லாங் லாங் டைமா செய்து வரக்கூடிய அந்த தொழில் அமைப்புகள்ல இருக்கக்கூடிய ஏற்ற இறக்கங்கள், அக்கம்பக்கத்தில் இருக்கக்கூடிய போட்டி பொறாமைகள், மெயினா காரிய தடைகள். பொதுவாக இந்த 6ஆம் இடத்துல சனி பகவான் வக்ரம் அடைகின்ற பொழுது உங்களுக்கு எதிரிகள் குறைந்து விடுவார்கள். துலாம் ராசி அன்பர்களே, எதிரிகள் குறைந்து விடுவார்கள். அது அண்ணன் தம்பிங்களானாலும் சரிதான், அக்கா தங்கைகளானாலும் சரிதான், வெளி மனிதர்கள் ஆனாலும் சரிதான், வெளியில பழகக்கூடியவங்க, சொசைட்டில இருக்கக்கூடியவர்கள், பெரிய மனிதர்கள். அப்ப அவங்களுடைய என்ன குறைஞ்சிருங்க, எதிரிகளுடைய தொந்தரவுகள், எதிரிகள் நண்பர்களாக மாறிவிடுவார்கள். இப்ப முன்னாடி ஒரு பேட் டைம் இருக்கும்போது சனி பகவான் உள்ள வந்தப்போ, மீனராசிக்கு போனப்போ நண்பர்கள் நல்லவங்களா கூட அவங்களுக்கு கெட்டவங்களா மாறி இருப்பாங்க. நல்லவங்களா கூட நான் அவங்கள சரி பண்ணிக்கலாம், நல்லது பண்றேன், நான் இருக்கேன்டா, ஏன்டா நீ கவலைப்படுற அப்படின்னு உங்களுக்கு சப்போர்ட் பண்ண ஆதரவு தெரிவித்தவர்கள் கூட அகைன்ஸ்டா மாறி இருப்பாங்க. கால சூழ்நிலை மாத்தி இருக்கும். ஆனால் அப்ப நீங்க என்ன செஞ்சிருக்கணும், அவங்கள போய் அணுகி உக்காந்து பேசி சரி பண்ணியிருக்கணும். ஆனா துலாம் ராசி என்பவர்கள் அதை செய்ய மாட்டீங்க. அது நான் தான், நாம போய் என்ன கேட்கறதுக்கு, இந்த கௌரவம் இருந்திருக்கும். அப்ப அந்த மாதிரி எதிரிகளுடைய தொந்தரவுகள், எதிரிகள் கூட நண்பர்களாக மாறக்கூடிய காலத்தருணம். இந்த சனி வக்ரம் ஆயிட்டாருன்னா உங்களுக்கு எதிரியா இருக்க மாட்டாங்க. அதே போலத்தான் உங்களுக்கு எதிரான வம்பு வழக்குகள், நிறைய வம்பு வழக்குகள், நிறைய வம்பு வழக்குகள்லாம் இருக்கு அப்படின்னா அந்த வம்பு வழக்குகள்லாம் கூட நீங்க உங்களுக்கு எதிரான வம்பு வழக்குகள் எல்லாம் தள்ளுபடி ஆயிடும். இல்லைன்னா நீங்க ஜெயிச்சிருவீங்க. அப்ப எதிரிகளுடைய தொந்தரவு, வம்பு வழக்குகள், கடன் சுமை, கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அதெல்லாம் கூட சீக்கிரமா கடனை அடைச்சிடக்கூடிய காலம். எனக்கு ஒரு 30 லட்ச ரூபா கடன் இருக்கு சாமின்னா இந்த 5 மாசத்துல மேக்சிமம் உங்களால் ஒரு 15 லட்ச ரூபா, 20 லட்ச ரூபா அந்த கடனை நீங்க அடைச்சிடலாம். 50% கடனை நீங்க அடைச்சிடலாம். அப்ப அந்த அளவுக்கு இந்த சனி பகவானுடைய வக்ரம் துலாம் ராசிக்காரங்களுக்கு நல்ல முறையில் அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.